சட்ட மேலை அம்பேத்கர் சட்ட மேலை அம்பேத்கர்வு வருத்தியாஜா பாஜா அமித்ஷா அமித்ஷா பதவி விலகு விலகு தொடரில் மன்ற குற்றத்தொடரில் சட்ட மேத அம்பேத்கர் இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய பிஜேபி 三弟爷。 سنگيرو مولا رحمتن چلتي இந்திய அரசியலமைப்பின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தற்போது நாடாளுமன்ற கூட்டத்தில் அவமரியாதையாக பேசி களங்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்த இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டிக்கும் வண்ணமாக மக்கள் நல கூட்டமைப்பு ஏற்பாட்டில் தூத்துக்குடியில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கும் தந்தை பெரியார் சிலைக்கும் நடுவில் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் அதானிக்கும் அம்பானிக்கும் நாட்டை தாரை வார்த்து கொண்டிருக்கின்ற சூழலில் எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகின்ற சூழலில் ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்ற முறையை சனாதனம் அமல்படுத்த முயற்சி செய்தது ஒன்று கூடி அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாமல் ஸ்தம்பிக்க செய்தது அதை திசை திருப்பும் விதமாக இந்திய ஒன்றியத்தினுடைய அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று சொல்வதற்கு பதிலாக கடவுள் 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 என்று சொன்னால் நீங்கள் மோட்சத்துக்கு சென்றுலாம் சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கொச்சைப்படுத்தி விட்டார் அவர் பற்ற வைத்தது புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற தீ அது இந்தியா முழுவதும் நெருப்புண்டு பீர் கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது அவர் உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் சங்கி என்று நிரூபித்திருக்கிறார் இந்திய தேசம் முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஏற்றுக்கொண்ட தேசமாக இருக்கிறது பிற்படுத்த வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டிய சூழலில் தனது பதவியை ராஜினாமா செய்தவர் இரண்டாம் வருடம் குஜராத்திலே பில்கிஸ்வானு இங்கு இருக்கிறாரே ஒரு குடும்பம் சீக்கிரியாக்கப்பட்டது சீக்கிரியாக்கப்பட்ட சம்பவத்தில் பதினோரு குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டனர் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக மோடி அமித்ஷா கும்பல்கள் இந்த நாட்டில் உலாவுகிறது இதையெல்லாம் திசை திருப்பு விதமாக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சொன்னார் இந்த நாடு வேறு சொன்னால் நோக்கத்தில் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா கொச்சப்படுத்தார் அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை பார்க்கின்ற மோடி அரசு இந்த நாட்டை விட்டு விலக வேண்டும் அமித்ஷா உடனடியாக பதவ வேண்டும் சாவர்கர் பரம்பரை உங்களுக்குத்தான் மன்னிப்பு கேட்பதில் இயல்பாக இருக்கிறமே நீ மன்னிப்பு கேட்டுவிட்டு அமித்ஷாவில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் இல்லை என்று சொன்னால் இந்தியா முழுவதும் முப்பது கோடி இருக்கிறார்கள் முப்பது கோடி மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவராக புரட்சியில் அம்பேத்கர் இருக்கிறார் அது நிறுவனமாக் கொண்டிருக்கிறது அமித்ஷா பதவி சொன்னால் நாடு மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தும் என்பதை தூத்துக்குடி மண்ணிலிருந்து புரட்சி அம்பேத்கரின் பேராக நாங்கள் சொல்லிக் விரும்புகிறோம்